தெய்வகடாட்சம் நேயர்களுக்கு இனிய அன்பான வணக்கம். வயலூர் முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டாள் இம்மையிலும் மறுமையிலும் நன்மைகளை தந்தருள்வான் ஞானவேலன். பெயருக்கேற்றது போலவே வயலும் நெல்லும் பசுமையுமாக சூழ்ந்திருக்கிற ஒரு சின்னஞ்சிறிய கிராமம்தான் வயலூர். திருச்சி பேருந்து நிலையத்திலிருந்து புத்தூர் உய்யகொண்டான் திருமலை வழியாகச் சென்றால் 15 கிலோமீட்டர் பயணத்தில் இருக்கிறது வயலூர் என்கிற அற்புதமான திருத்தலம். வயலூர் என்பது முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கும் திருத்தலம். முருகப்பெருமான் தன் வேலினால் தடாகம் உண்டாக்கிய திருத்தலம் இது. அந்த தடாக நீரை எடுத்து அம்மையப்பனுக்கு அபிஷேகித்து பூஜைகள் செய்து சிவ பார்வதியின் பேரருளை பெற்ற திருத்தலம் என்று ஸ்தலபுராணம் விவரிக்கிறது. எனவே இந்த தலத்தின் தீர்த்தம் மிக மிக விசேஷமானது. இந்த தலத்து முருகப்பெருமான் கொள்ளை அழகுடன் காட்சி தருகிறார். முருகன் என்றாலே அழகன், இவன் பேரழகன். இந்த தலத்துக்கு வந்து வேண்டிக் கொண்டால் இம்மையிலும் மறுமையிலும் நன்மைகள் தருவார் முருகப்பெருமான். திருவண்ணாமலையில் அவதரித்த அருணகிரிநாதருக்கு நாவில் ஓம் எனும் பிரணவத்தை எழுதி அருளினார் முருகன். வயலூர் திருத்தலத்துக்கு வந்த அருணகிரிநாதர் முருகப்பெருமானை மனமுருகி பாடியிருக்கிறார். திருப்புகழில் வயலூர் முருகப்பெருமானை பாடிய பாடல்கள் இன்றைக்கும் பக்தர்களால் பாடப்பட்டு வருகின்றன, போற்றப்பட்டு வருகின்றன, வழிபடப்பட்டு வருகின்றன. வயலூர் தலத்து முருகப்பெருமானை வணங்கி வேண்டிக் கொண்டால் குழந்தைகள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவார்கள். திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் இந்த தலத்தின் சாநித்தியத்தை உணர்ந்து சிலிர்த்திருக்கிறார். கோயிலுக்கு திருப்பணிகள் மேற்கொண்டிருக்கிறார். 9ஆம் நூற்றாண்டின் கோயில் இது. உறையூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட கோயில் என்றும் திருப்பணிகள் செய்யப்பட்ட ஆலயம் என்றும் கல்வெட்டுகளும் ஆய்வுகளும் தெரிவிக்கின்றன. வயலூர் கோயிலின் இறைவன் ஆதிநாத சுவாமி. அம்பாளுடைய திருநாமம் ஆதிநாயகி. இந்த தலத்தில் சக்தி தீர்த்தம், அக்னி தீர்த்தம், சர்ப தீர்த்தம் என்று 3 தீர்த்தங்கள் இருக்கின்றன. இங்கே உள்ள சிவபெருமானையும் அம்பாளையும் முருகப்பெருமானையும் தரிசித்து பிரார்த்தனை செய்து கொண்டால் எதிர்ப்புகள் எல்லாம் விலகும். இம்மையில், அதாவது இந்த பிறவியில் எல்லா சத்விஷயங்களும் கிடைக்கப் பெறலாம் என்பது ஐதீகம். வயலூர் முருகன் கோயிலில் குழந்தையை தத்து கொடுக்கும் பரிகாரம் இருக்கிறது. ரொம்பவே விசேஷமானது. குழந்தைக்கு அடிக்கடி உடல் நலம் சரியில்லை, சரியாக சாப்பிடுவதே இல்லை, இரவில் பயந்து ஏதோ அழுது கொண்டே இருக்கிறது என்பது முதலான பிரச்சனைகள் இருந்தால் இங்கே வயலூர் திருத்தலத்துக்கு வந்து இந்த குழந்தை உன்னுடைய குழந்தை என்று முருகப்பெருமானுக்கு தத்து கொடுக்கிற பரிகாரம் செய்யப்படுகிறது. குழந்தையை தத்து கொடுத்து விட்டு மீண்டும் வீட்டுக்கு அழைத்து சென்றால் இனி குழந்தைகள் ஆரோக்கியமாக இருப்பார்கள், வளருவார்கள் என்பது ஐதீகம். வைகாசி விசாகம், கந்தசஷ்டி, பங்குனி உத்திரம், தைப்பூசம் முதலான விழாக்கள் விமர்சையாக நடக்கின்றன. வயலூர் முருகப் பெருமானை செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கார்த்திகை நட்சத்திர நாளிலும் ஷஷ்டி திதியிலும் வந்து வேண்டிக் கொண்டால் சகல சௌபாகியங்களும் கிடைக்கப் பெறலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.